இந்த சூரிய வர்மவரில் ஆட்சி ஆளக்கூடிய மா மன்னருக்கு தான தளபதியாக ஆள வந்தார், ஆள வந்தார், ஆள வந்தார் என்ற பெயர் பெற்று வந்து வர யாருங்க?
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி நீ மொக்காலதான் கேட்டு பாரு
வரும்போது எங்க அக்கால கேள்விப்பட்டா?
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி நீங்க காலத்தான் கேட்டு பரவேமானி.
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைஞ்சிடாம பாக்குறவன் கில்லாடி. என் அக்கா பொண்ணுங்கள ஆசை வச்ச பாருங்கள, நாங்க ரெண்டு பேரும் மீன எங்க போய் கொண்டில்ல.
டாவு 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 டா.
ஓ
இந்த கடவுளை கூட யார் யாரெல்லாம் முகத்தை வச்சு எழுதிக்கிறாங்க. இப்போ பெரிய துரோகம் பண்ணிட்டு வந்துட்டாயா, சொல்றதுக்கு அசிங்கமாக வேணாம்.
என்ன என்ன இருக்கும்? என்ன சிங்கப்படி?
இந்த எங்க தானே உட்காந்து சாப்பிட்டான், எதனா குறை இருந்துச்சா?
என்ன அருமையான சாப்பாட்டா, எந்த குறையுமே இல்லையே.
இந்த பக்கம் பத்து டேபிள், இந்த பக்கம் பத்து டேபிள் போட்டாங்க.
ஆமா
நான் தான் அந்த டேபிள் உக்காருன்னு தெரிஞ்சு இல்லை, ஏன் வந்து ஓன்மே என் பக்கத்தில் உட்காரு உக்கார தானே உட்காரு.
சரி, ஏன் உட்கார்ந்தானப்பா? என்னடா செய்தாரு?
அது என்ன என் இலையில இருக்கிற வடையை அவன் இலையில வச்சுப்பான்.
டேய், அந்த அம்மா ரெண்டு ரெண்டு வடை வச்சாங்களடா.
கேட்டு துண்ண வேண்டியது தானே. அப்போ கேட்டு துண்ணு, என் வயிறு பெரிய வயிறுன்னு
அது இல்லாம நாடக்காருக்கு மட்டுமே வேணும் செய்து வந்தாடா அந்த அம்மா.
அப்போ கேட்டு துண்ண வேண்டியது தானே. எந்த ஏன் எடுக்கணும்? கூடு சொன்னல. ஏய் சிரிக்காதா, தூவால எரியுது.
காரை கொஞ்சமா சாப்பிடுற
ஏய் காலாத்தி மாச்சா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் உங்க அம்மா போட்டுன்னு வச்சுக்கோ. சும்மா டென்ஷன் பண்ணிக்கிறா. அப்பத்துலேருந்தா வந்தியா எங்கன்னா உட்காந்து சாப்பிட்டு போயேன். எந்த ஏன் எடுப்பா? This is உங்க அம்மா கெவுரு வாடகை. எங்கன்னா வந்தியா உட்காந்து சாப்பிட்டு போனோமா கிடையாது. அப்படி பெரியப்பா தப்பாக நினச்சிக்காத, சாரி, I so sorry. உங்கள் ஆளில் கூட விழுந்து கும்பிட்டேன். ஆனால் நான் பேசுனது தப்பு தான். என்ன ஒன்று, நீ வந்து ஒய்ங்க உக்காந்து சாப்பிட்டு போயிருந்தா நான் எதுவும் கேட்டிருக்க மாட்டேன். சரியா? ஐ சோ சாரி வாய். ஓகேவா? இனிமேல் நான் பேசினா உண்மை. ஆனால் ஒன்று, எந்த ஊர் கூத்தாட போனாலும் சரி, நான் போய் சாப்பிட்டு வந்த பிறகு நீ சாப்பிடு. இல்லை நீ முதல்ல துண்ணுட்டு வா, அப்புறம் நான் சாப்பிட்றேன். சரியா? வாய் சாரி பாம் வரு.
என்னடா இவ்வளவு கேள்வி கேட்கிற? உணர்ச்சியே இல்லாத மரங்கள் பேரு நின்னுக்கிற சிரிச்சு கிடக்குறான் இருந்தாலே அப்படின்னு என்ன நினைச்சு நீங்க சிரிக்கிறீங்க? ஆயிரம் கேள்வி கேட்டாலும் பெரியப்பா நம்பர் அந்த அன்புக்கு அடிமையாட்டுங்க.
சரி
வேற யாரும் இல்லை, சத்தியமா சொல்றேன், என் தம்பி பிள்ளைங்க அவன். வேற யாரும் இல்லை, என் தம்பி பிள்ளைதான். வீட்டில் இருக்கிற சொல்ல ஒழுங்கா இருக்கிறான்.
வீட்டில் இருந்தால் ஒழுங்கா இருக்கிறான். மேடைக்கு வந்து அவனுக்கு என்ன வந்ததே தெரியல. என்னென்ன கேட்டுக்கிறான் பார். ஆரம்பத்தில் வரும்போது எங்கள் அக்காவை கேட்டான், அப்புறம் எங்கள் அம்மாவை கேட்டான், அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை இஷ்டம் போட்டு நவுத்துட்டான். டேய் அப்பா பூவே
மலர் ஓடிட்டேன் உக்காலுக்கு புள்ள ஓடிட்டேன்.
வாப்பா வா வாடா ராஜா, எங்கள் அக்கா திருவிழாக்கு வந்துக்கிறா வா.
பாட்டு பிடிக்கலன்னா வேற பாட்டு பாட சொல்லி கேளு.
கை வச்சிருக்கா வச்சுக்கிறியா?
இருக்குது பாட்டுமா?
சரி எடுத்து விட்டு.
கோழி அருவி கொட்டுதே உம்மால.
டேய் ஊ மேலடா.
உண்மையில
டேய் எங்கள் அம்மா கையால் சாப்பிடுவே தானே நம்ம ரெண்டு பேரும் வளமாக இருக்கிறோம். பாவி கள்ளமில்லாத இருக்கிறோம்.
பா பாட்டு எவனா மாற்றி எழுதிட்டு இருக்கிறான் விடு.
ஒரு காதலியை பார்த்து ஒரு காதலை எழுது மாரி கவிஞர் எழுதிருக்கிறான். கோடி மலர் கொட்டுதே உன் மேலன்னு. எங்கள் அம்மா மேலே கொட்டுதான்.
அது இல்லை, பாட்டு அவங்க மாற்றி எழுதிட்டு இருக்கிறாங்க.
அப்படியா?
ஆ கிடையாது.
டேய் இது வீடு இல்லை, நான் பெரிய பிள்ளை, நீ தமிழ் பிள்ளை கிடையாது.
ஆமாம். ஏ
இதுவோ சூரிய வர்மாபுரி நாடு, அந்நாட்டின் தளபதி ஆள வந்தார்.
நாடு
அறுவட்ட பால ஆள வந்தார்.
ஆஹா
அதி விரைவாக காரணம்
ஆ மன்னர் ஆயத்த விட
பொன்னானவை போற்றி மகிழும் சூரிய வர்மாபுரி நாட்டை நீதி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் மா மன்னர் அவர்களே தளபதி ஆள வந்தார். வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வாழ்க தளபதியாரே, வர வேண்டும் வர வேண்டும்.
நீ கூடி சீக்கிரத்தில் செத்து விடுவாய்.
ஏய்,
தம்பியை சேர்த்து விடுவாய். மன்னர் மன்னா, அழைத்த விவரம் சொல்லுங்கள்.
எதற்காக தெரியுமா? என்னுடைய மகன் வெளிநாடு சென்றானே, படிப்பு முடித்துவிட்டு இன்று நாட்டிற்கு வருவதாக செய்தி வந்திருக்கிறது.
வாத்தர் வாத்தர் வாத்தர். அதனால்.
அவர் வருகின்ற நேரத்திலே வான வேடிக்கை, மாவிட தோரணங்கள், வண்ண விளக்குகள், நையாண்டி மேளம், கரகாட்டம், ஒயிலாட்டம், மங்கள வாத்திய முழுங்கை நாடெங்க விழா கோலம் எடுக்கின்ற அளவிற்கு சிறப்பானவர்கள் ஏற்பாடு செய்கிறோம்.
செய்து முடியுங்கள். புறப்படு.
ஆகட்டும், போக போக.